கனடாவில் தமிழர் அதிகம் வாழும் டொரண்டோவில் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. மார்க்கம் பகுதியில் உள்ள வைத்தியசாலையின் அவசர பிரிவு வரவேற்பு பதிவு இயந்திரத்தில் தமிழ் மொழிக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளது. டொரண்டோ பெரும்பாகத்தில் உள்ள பல பகுதிகளில் உள்ள வைத்தியசாலைகள் பலவற்றிலும் தமிழ் மொழியில் அறிவிப்பு பலகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. எனினும் நோயாளிகள் சுயமாகவே தம்மை பதிவு செய்து கொள்ளும் செல்ஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் முறையிலான இயந்திரத்தில் தமிழ் மொழி தற்போது இணைக்கப்பட்டுள்ளது. ஆங்கில புலமையற்ற தமிழ் மொழி பேசும் நோயாளர்களின் வசதி கருதி மருத்துவமனை நிர்வாகம் தமிழ் மொழிக்கு முன்னுரிமை அளித்துள்ளது. மேலும் குறித்த வைத்தியசாலையில் வலைத்தளத்தையும் தமிழ் மொழியில் பயன்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியேற்ற நாடான கனடாவில் பல்லின சமூகங்கள் வாழ்ந்து வருகின்றன. இவ்வாறான ஒரு நிலையில் மக்களின் உணர்வுகளுக்கும் உரிமைகளுக்கும் முன்னுரிமை கொடுப்பதே காரணம் என புலம்பெயர் தமிழர்கள் தெரிவித்துள்ளனர்.